அத்த,
வா கோதை, மாடியில நான் இருக்கேன்னு விட்டு நோக்கி யார் சொன்னா?
கீழே கோமலா மாமியும் லக்ஷ்மியும் இருந்தா அவள்கிட்ட தான் கேட்டேன். லக்ஷ்மி தான் நீங்க மாடியில இருக்கிறதா சொன்னா. என்னத்த இது, இந்த வேகாத வெயில நீங்க ஏன் தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேள்? குடுங்கோ, நான் உளத்துறேன்.
இல்ல இல்ல இல்ல, இந்த ஒரு துணி தான் நான் உணர்த்திக்கிறேன்.
சரி, உளத்திட்டு வாங்கோ, கீழே போலாம்.
இரு கோதை, நீ தனியா வந்தது நல்லதா போயிடுத்து. உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னத்த?
அத்திம்பேர் உன்கிட்ட என்னத்தெல்லாமோ சொல்லி உன்னை நன்னா குழப்பி விட்டுட்டார். உன் சந்தோஷத்தெல்லாம் சாகடிச்சுட்டார். நான் சண்டைக்கு வந்தது ஒரு விதத்துல நல்லதா போயிடுத்து. உன் குழப்பத்தெல்லாம் தீர்த்து வைக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
எப்படி அத்த?
உங்க அம்மாவோட பழைய கதை என்னன்னுட்டு தெரிஞ்சு கொடுத்துனா உன் குழப்பமெல்லாம் தீர்ந்து போயிடுமோனோ. அந்த கதையெல்லாம் நான் ராகவன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அத்த, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா கோதை, உண்மை தெரியாம எல்லாரும் வேதனைப்படுறதை விட உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது எல்லாருக்குமே நல்லது இல்லையா?
வேண்டாம் அத்த, நீங்க இத அப்பா கிட்ட கேட்டீங்கன்னா அந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் அம்மா உயிரே விட்டுருவா. அத நான் ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது அத்த.
இப்படி மனசுக்குள்ளே வச்சுண்டு எல்லாரும் புழுங்குறத விட வெளிப்படையா கேட்டு விடுறது நல்லது இல்லையா கோதை?
அத்த, அவள்கிட்ட இந்த விஷயத்த கேட்டீங்கன்னா இத நான் சொன்னதா அவளுக்கு உடனே ஏன் மேலதான் சந்தேகம் வரும்.
அவ எதுக்கு உன்னை சந்தேகப்படணும்?
இல்ல, நான் கும்பகோணத்துல இருந்து திரும்பி வந்ததுல இருந்து ஏதோ ஒரு மாதிரி இருக்கேன்னு அம்மா என்ன துருவி துருவி கேட்டுட்டு இருக்கா. நான் தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி மழுப்பிட்டேன். இப்ப போய் நீங்க யார்கிட்டயாவது எதையாவது கேட்டீங்கன்னா நிச்சயமா அவளுக்கு சந்தேகம் உடனே ஏன் மேலதான் வரும்.
இருந்தாலும் கோதை, நான் என்ன சொல்,
அத்த பிளீஸ், நான் சொல்ற வரைக்கும் தயவு செஞ்சு நீங்க யார்கிட்டயும் எதையும் கேட்க வேணாம்.
என்ன கோதை இது? நானும் கேட்கப்படாது, அவளும் சொல்ல மாட்டா. அப்ப இதுக்கு எப்பதான் விமோசனம்?
கட்டுண்டோம், பொறுத்திருப்போம், காலம் மாறும்.
சரி வா, பரவாயில்ல.
இருங்க, பரவாயில்ல கொடுங்க.
எத்தனை மணி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க? ஆஹா, ஓ சார் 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 சார், இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்குது. நான் 20 மினிட்ஸில் வந்துடுவேன். ஆ okay okay okay, thank you thank you thank you. Ah Neelakanta Brief கேஸை கொண்டு காரில் வச்சிரு, நான் கொஞ்சம் வெளியில் போகணும்.
Sir. Okay sir.
இந்தா கீ.
Okay sir.
அந்த பில் தான் நினைக்கிறேன். ஆ நீலகண்டன் எங்கள் எம்டி வெளியில் கிளம்பிட்டு இருக்காரா?
சார். ஆமாம் சார்.
சரி நீ போ.
ம்.
பிரியா.
சொல்லுங்க சார்.
எம்டி கிட்ட சைன் வாங்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ் எல்லாம் இங்கே தானே இருக்கு?
இங்கே தான் சார் இருக்கு.
ம், அதை எடுத்து வைங்க, நான் வந்துடுறேன்.
Okay sir.
Excuse me sir.
என்ன பார்த்திபன்?
சார், இந்த கான்ட்ராக்ட் ஃபைல்ஸில் உங்கள் சைன் வேணும்.
ஓகே, என் டேபிளில் வச்சிருங்க. நான் கொஞ்சம் வெளியில் கிளம்புறேன். நாளைக்கு வந்து சைன் பண்ணிடுறேன்.
சார்.
என்ன பார்த்திபன்?
சார், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ். நீங்கள் சைன் பண்ணிங்கன்னா இதையெல்லாம் சம்மந்தப்பட்ட கிளைண்ட்ஸுக்கு அனுப்பிடுவேன்.
இதிலெல்லாம் அவசரமாக சைன் பண்ண முடியாது பார்த்திபன். நானே ஆல்ரெடி லேட்டு, முக்கியமான கான்ஃபரன்ஸுக்கு போகணும். ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது?
சார், அப்படின்னா இந்த ஃபைல்ஸை எல்லாம் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கட்டுமா?
வீட்டுக்கா?
ஏன் சார், வீட்டுக்கு கொண்டு வந்தால் ஏதாவது ப்ராப்ளமா?
No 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 problem. இல்லை, நான் வீடு வந்து சேர்றதுக்கு எப்படி 8, 9 ஆகும். நீங்கள் வேற அர்ஜென்ட்டாக வேணுங்கிறீங்களே, அதுக்காக சொன்னேன்.
நோ ப்ராப்ளம் சார், நான் வீட்டுக்கு ஃபைல்ஸ் அனுப்பிடுறேன். நீங்கள் வீட்டுக்கு போய் சேர்ந்ததும் சைன் பண்ணிடுங்க. நானே நைட் வீட்டுக்கு வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். உடனே கிளைண்ட்ஸுக்கு அனுப்பிடுறேன்.
வீட்டுக்கு சரி, ஓகே, நீங்கள் அனுப்பி வைங்க.
நானே கொண்டு வந்துடுறேன் சார்.
Okay okay.
சொல்லு பார்த்திபா.
சார், நம்ம பிளான் சக்ஸஸ்.
அப்படியா? Very good, very good. File எல்லாம் எப்போ வீட்டுக்கு எடுத்துட்டு வர?
ஈவினிங் கொண்டு வரேன் சார்.
ஓகே, நீ கொண்டு வந்துடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
Okay sir.
ஏப்பா கத்திரிக்காய் எங்க இருக்கு?
அந்த பக்கம் இருக்கு சார்.
மன்னி.
சாரங்கா, நீங்களா? நீங்க சென்னையில இருக்கேன்னு தெரியும், ஆனா உங்களை நான் இங்க பாப்பேன்னு நினைக்கவே இல்லை.
ஆமா, நீங்க எப்ப சென்னைக்கு வந்தேன்? மாமா வந்திருக்காளா? ஆமா, இங்க யாராத்துல தங்கி இருக்கேள்?
<laughs> உங்களுக்கு தெரியாதா? சாராவுக்கு சென்னையில தான் வேலை கிடைச்சிருக்கு. இங்க ஜாகா போட்டிருக்கோம், அவாத்துல தான் தங்கிட்டு இருக்கோம். மாமா ஊர்ல இருக்கார்.
ஆஹா, சாராவுக்கு வேலை கிடைச்சிருக்கா, ரொம்ப சந்தோஷம். அப்போ இனிமே உங்களுக்கெல்லாம் இங்கதான் வாசம்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல, புது குடுத்தனம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலாமேன்னுட்டு தான் நானும் லக்ஷ்மியும் வந்திருக்கோம். இன்னும் 2 நாள்ல நாங்க ஊருக்கு புறப்பட்டுருவோம். இங்க ஷாராக்கு துணையா கோமலாக்கா இருக்கா.
சரி, நீங்க மட்டும் எத்தனை நாளைக்கு தான் அங்கேயே இருக்க முடியும்? லக்ஷ்மி கல்யாணம் ஆயிடுத்துன்னு வச்சுங்கோ, நீங்களும் இங்கே வந்து தானே ஆகணும். இப்படிதான் கிராமங்கள்லாம் காலியாயின்னு இருக்கு, பட்டணம் ரொம்ப வெளியேறுது.
கிராமத்துல பொழைக்க வழி இல்லாட்டா பட்டணத்துக்கு தானே வர வேண்டியிருக்கு.
அதுவும் சரிதான்.
சரி, உங்க பொண்ணு வைதேகி எப்படி இருக்கா?
வைதேகி பிரச்சனை ஒரு வழியா நல்லபடியா முடிஞ்சு கொடுத்து. அவ புருஷன் அழிச்சுன்னு போய் தனி குடித்தனை வச்சுட்டான். மைத்திலி தான் கொஞ்ச நாளைக்கு இங்கே இருந்துட்டு போங்க மாமான்னா, அதான் இங்கே தங்கிட்டேன்.
ஆமா, மைதிலி எப்படி இருக்கா?
ஆ, மைத்திலி நன்னா இருக்கா. வாங்கல, வீடு பக்கத்துல தான் இருக்கு, போயிட்டு வந்துடலாமே.
இப்ப வேண்டாமே, இன்னொரு முறை வர பாக்குறேன்.
2 நாள்ல ஊருக்கு போறேன்னு சொல்றேன், அப்புறம் எப்போ வரப்போறேளோ? பக்கத்துல தான் இருக்கு, வாங்கலேன், அதுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம். நீங்க ஏன் தயங்குறேன்னு எனக்கு புரியுறது. மைதிலி புள்ள கண்ணனுக்கு நம்ம பொண்ணை தரமாட்டேன்னு சொல்லிட்டோமே, இப்போ போய் நாம மைதிலியை பார்த்தா அவ தப்பா நினைச்சுப்பாளோன்னு தயங்குறேன். மைதிலி அப்படி நினைக்கிறவ இல்லை. நானும் நடந்தது எல்லாத்தையும் விவரமா அவகிட்ட சொல்லியிருக்கேன். தயங்காம வாங்கோ.
முத முறையா அவாத்துக்கு போறோம். கொஞ்சம் பழம்லாம் வாங்கிட்டு போலாம். இருங்கோ, இந்த கறிகாலாம் எடை போட்டு வாங்கிட்டு வந்து விடுறேன்.
ஆ சரி மண்ணி,
இதை கொஞ்சம் எடை போட்டு கொடுங்கோ.
கொடுங்க மாமி. மாமி இந்தாங்க.
தக்காளி எங்க இருக்கு?
தக்காளியா அங்கே இருக்கு மாமி.
ஆ,
வாங்கோ, உக்காருங்க. மைத்திலி, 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 நான் யார் அழைச்சுன்னு வந்திருக்கேன்னு பாரு. என்ன மைத்திலி அப்படி பார்க்கற? இவாளை அடையாளம் தெரியலையா? விஜயாமண்ணி, நம்ம தேசிகாச்சாரி இருக்காரோனோ அவ ஆத்துக்காரி.
ஓ, விஜயா மாமியா? பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுத்தோ இல்லையோ, அதான் அடையாளம் தெரியல. சௌக்கியமா இருக்கேளா?
நன்னா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கே?
ஆ, இருக்கேன்.
உங்களுக்கு கூட அடையாளமே தெரியல. எப்போ பார்த்தது? கல்யாணத்தப்போ கூரை புடவை கட்டிண்டு மரப்பாச்சி பொம்மை மாதிரி நின்னுட்டு இருந்தேன். இப்ப ரொம்ப மாறி போயிட்டேன். உட்காருங்கோ. இந்தாங்கோ.
இதெல்லாம் எதுக்கு மாமி?
பரவாயில்ல, இருக்கட்டும், பிடிங்கோ.
அம்மா,
மைதிலி,
அம்மா, இது விஜயா மாமி, தேசிகாச்சாரி மாமாவோட வைஃப்.
வணக்கம்மா.
நமஸ்காரம்.
இந்தாங்கம்மா. அம்மா காஃபி எடுத்துன்னு வாங்கோ.
இதோ எடுத்துட்டு வரமா, கொஞ்சம் இருங்க.
ஆ
என்ன மன்னி அப்படி பார்க்கறேள்? மைதிலி இவாளை அம்மான்னு கூப்பிடுறாளேன்னா பின்ன 25 வருஷமா இந்த ஆத்துல இருந்துண்டு தான் பொண்ணை விட பாசமா கண்ணுங்கருத்துமா பாத்துக்கிறாளே.
இப்ப எதுக்கு மாமா பழங்கதையெல்லாம் பேசிண்டு? என்ன மாமி சென்னை வரைக்கும் வந்திருக்கே, ஏதாவது விசேஷமா?
விசேஷம்லாம் ஒண்ணும் இல்ல.
இந்தாங்க காஃபி.
வாங்கோ மாமி, எப்ப வந்தேள்?
இப்பதான் உங்க ஆத்துக்கார மார்க்கெட்ல பார்த்தேன், கையோட அழைச்சிட்டு வந்துட்டார்.
காஃபி சாப்பிடுங்க.
இருக்கட்டும். ஷாராவுக்கு சென்னையில வேலை கிடைச்சிருக்கு, ஜாக போட்டிருக்கோம். கோமலாக்கா தான் துணையா இருக்கா. அவ ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு தோணுத்து, அத உடனே புறப்பட்டு வந்துட்டோம்.
நீங்க மட்டும்தான் வந்தேளா? மாமா லக்ஷ்மி எல்லாம் வரலையா?
மாமா ஊர்ல இருக்கார், லக்ஷ்மியை தான் அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
லக்ஷ்மி வந்திருக்கான்னா அவளை இங்க அழைச்சின்னு வந்திருக்கலாமே. என்ன மாமி திடீர்னு ஒண்ணும் பேசாம இருக்கேள்?
இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்கறதுனால என்ன பேசுறதுன்னு யோசிக்கிற போல் இருக்கு.
என்ன பேசணுங்கிறது தெரியுறது, ஆனா அதை எப்படி ஆரம்பிக்கிறதுங்கிறதா மன்னி தயங்குறா.
என்ன அதுல என்ன தயக்கம் இருக்கு?
அது இல்ல மைதிலி, தேசிகாச்சாரி தான் பொண்ணை கண்ணனுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் இல்லையா, அதான் மன்னி எப்படி பேசுறதுன்னு கொஞ்சம் சங்கோஜப்படுறா.
கொடுக்க மாட்டேன்னு அவர் எங்க சொன்னார்? பொண்ணை குடுக்கறதுக்கு அவர் ஒரு கண்டிஷன் போட்டார், அது நமக்கு ஒத்து வரல.
கண்டிஷன் போட்டாலே சம்மதம் இல்லைன்னு மறைமுகமா சொல்றாங்கன்னு தானே அர்த்தம்.
நான் அப்படி நினைக்கலம்மா. தேசிகாச்சாரி மாமா மனசுல ஒண்ணு வச்சுண்டு வெளியில இன்னொன்னு பேசுறவர் கிடையாது. உங்க குடும்பத்தோட சம்மந்தம் பண்ணிக்க எங்களுக்கு குடுப்பனை இல்ல, அவ்வளவுதான்.
நீங்க சொல்றதை கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க குடும்பத்துல சம்மந்தம் பண்ணிக்க உங்களுக்கு குடுப்பனை இல்லைன்னு சொல்றது ரொம்ப தப்பு மைதிலி. எங்க ஆத்து பொண்ணதான் உங்க ஆத்து புள்ள கல்யாணம் பண்ணிக்க போறா.
மாமி நீங்க என்ன சொல்றேன்?
ஆமா, கோதை கண்ணன் கல்யாணம் முடிச்சுடுத்துனா எங்க குடும்பத்து சம்மந்தம் தானா ஏற்பட போறது. கோதை யாரு? என் தம்பி பொண்ணு தானே.
மாமி, கோதை கண்ண விவகாரம் உங்களுக்கு தெரியுமா?
எல்லாம் தெரியும் மைதிலி. சுத்தி வளைச்சு பேசாம நேரடியாவே கேக்குறேன். கோதை கண்ணன் கல்யாணத்துல நோக்கு சம்மதம் தானே?
எனக்கு சம்மதம் தான். ஆனா உங்க ஆத்துக்காரர் இதுக்கு சம்மதிப்பாரான்னு.
இது பாரு மைதிலி, தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கதா என் ஆத்துக்காரர் கண்டிஷன் போடலாம். ஆனா மத்த வாளுக்கெல்லாம் அவர் கண்டிஷன் போட முடியுமோ?
இருந்தாலும் உங்க தம்பியை பத்தியோ அவரோட குடும்பத்தை பத்தியோ அவருக்கு நல்ல அபிப்பிராயம் கிடையாதே.
நானே கேட்கணும்னு நினைச்சேன். அப்படி என்னதான் அவளுக்குள்ள விரோதம்?
அந்த பழங்கதெல்லாம் இப்ப எதுக்கு மைதிலி? உண்மையான காரணம் என்னன்னுட்டு எனக்கு கூட தெரியாது. மோசமான குடும்பம் என் தம்பி குடும்பம்னே வச்சுப்போம். பாவம் அந்த கோதை என்ன பண்ணுவோ? சுத்தி முள்ளு இருக்கேன்னுட்டு யாரும் ரோஜாவை ஒதுக்கி தள்ளுறதில்ல.
சரியா சொன்னீங்க மாமி. நான் கூட மைதிலி கிட்ட இதத்தான் சொன்னேன். வலை போட்டு தேடினா கூட கண்ணனுக்கு கோதை மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க மாட்டான்னு.
ஆமா மைதிலி, கண்ணனுக்கு கோதையை பிடிச்சிருக்கு, உனக்கு இந்த சம்பந்தம் பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நீ மற்றவாளோட அபிப்பிராயத்தை பத்தி, குறிப்பா தேசிகாச்சாரிய அபிப்பிராயத்தை பத்தி நீ ஏன் கவலைப்படணும்?
ஆமா மைத்லி, ஊர்ல ஒவ்வொருத்தரை பத்தியும் ஆயிரம் சொல்லின்னு இருப்பா. அதெல்லாம் நினைச்சு நம்ம கவலைப்பட்டு இருந்தா நம்மளால எந்த காரியத்தையும் செய்ய முடியாது.
அதெல்லாம் சரி, ஆனா கோதை கிட்ட இந்த கல்யாணம் நடக்காது, கண்ணனை நீ மறந்துருன்னு கண்டிப்பா சொல்லிட்டேனே, அத நினைச்சாதான்.
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க மைதிலி. கோதை கிட்டையும் அவளை பெத்தவா கிட்டையும் பேச வேண்டியது என் பொறுப்பு.
சரி மாமி, நம்ம குழந்தைகள் சந்தோஷமா சௌக்கியமா இருக்கணும், அதானே நமக்கு வேண்டியது.
ஆமா மைதிலி, நான் என் பொண்ணை பாக்கறதுக்காக சென்னைக்கு வந்தேன். வந்த இடத்துல இவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்றதுக்காக தான் அந்த பெருமாள் என்னை அனுப்பி வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது சரி, எவ்வளவு நேரம் தான் கையில காஃபி வச்சிட்டு இருப்பீங்க? சாப்பிடுங்க.
காஃபி சாப்பிடுங்க.
வா வா.
என்ன சார், வீட்டில் யாரும் இல்லையே?
யாரும் இல்லை. நான் சொன்னபடி ரெடி பண்ணிட்டியா?
ம், கொண்டு வந்திருக்கேன் சார்.
அதை கொடு.
பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணுங்க சார்.
என்கிட்ட ஒப்படை சொல்ல, நான் பார்த்துக்கிறேன். ரங்க சொன்ன நேரத்துக்கு நீ வந்துரு.
ஆ ஆ.
சரி கிளம்பு, போயிட்டு வா.
எதுக்கும் வாசு என்ன பண்றான்னு உள்ள போய் பார்த்துருவோம். இருக்கான் பாரு. எப்படியோ நமக்கு டிஸ்டர்ப் இல்லையே, அது போதும்.
மாமா ஏதோ ஃப்ராட் பண்ணுறாரு போல இருக்கே, இதில் ஏதோ விஷயம் இருக்கு.
அப்பாடா. ஹலோ, யாரு? டாக்டர் சகாயமா? பேஷண்டா? அவருக்கு என்ன ஜாலியாக இருக்காரு. வேணாம் வேணாம் வேணாம், இன்னைக்கு வர வேணாம். நான் சொல்கிறேன் டாக்டரு, அன்னைக்கு வந்தால் போதும். பாய், வச்சுறேங்க. டேய் ரங்கா, எனக்கா மூளை மழுங்கி போச்சுன்னு சொன்னேன். இல்லைடா, என் மூளை பண்ண போகிற வேலையை பாரு, உன் வாழ்க்கையே முடிய போகுதுடா. ஹலோ,
அண்ணா, நான் மாலதி பேசுறேன்.
சொல்லு மாலு.
கிளப்ல இருந்து நான் வர கொஞ்சம் லேட் ஆகும். அவர் வந்தாருன்னா அவரை ஏதாவது கேட்டு டார்ச்சர் பண்ணாத என்ன?
ம், ஐயோ மாலு, நான் ஏம்மா மாப்பிள்ளைய டார்ச்சர் பண்ண போகிறேன்? நீ பார்த்து ஜாக்கிரதை ஆத்துக்கு வந்து சேரு.
சரிண்ணா, வச்சிடுறேன்.
ம், வச்சிடம்மா, பாய். அடி பாவி, எல்லாரும் ஒன்றா சேர்ந்துண்டு என்னை தனியாக பறக்க விட்டுருவேல் போல இருக்க. பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.